கூட்டணி டீல் ஓகே ஆனதும் திமிரெடுத்து ஆடும் எடப்பாடி. annamalai யை களத்தில் இறக்க வேண்டும். டெல்லிக்கு பாஜகவினர் அவசர கோரிக்கை. வணக்கம் நண்பர்களே. எடப்பாடி தலைமைக்கு அதிமுக வந்ததிலிருந்தே 9 தேர்தலில் படுதோல்வியை சந்தித்த போதும் அவர் திருந்துவதாக இல்லை. அதோடு திமுக கூட்டணியிலிருந்து சில கட்சிகளை தன் பக்கம் இழுக்க வேண்டும் என்று திட்டமிட்டார். ஆனால் யாருமே இவர் மீது நம்பிக்கை வைத்து கூட்டணியை மாற்றிக்கொள்ளவில்லை. முதல் முறையாக தேர்தலை சந்திக்கப் போகிற விஜய் கூட இவரை மதிக்கவில்லை. கடைசியில் பாஜக தான் எடப்பாடி பழனிசாமிக்கு கை இல்லை என்று சொல்லி கடைசியில் பாஜக தான் எடப்பாடி பழனிசாமிக்கு கை கொடுத்துள்ளது. இனிமேல் எப்போதுமே பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று சொல்லி வந்த அதிமுகவோ பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் நாம் வெற்றி பெற்று விடலாம், மீண்டும் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி விடலாம் என்று பதவி வெறியில் தற்போது திமுகவுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் பேசிக்கொண்டு வருகிறார்கள். அதையடுத்து அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சியா என்று எழுந்த கேள்விக்கு அப்படியெல்லாம் நாங்கள் பேசவே இல்லை, நாங்கள் மட்டுமே ஆட்சி அதிகாரத்தில் இருப்போம் என்று எடப்பாடியும் அவர் கட்சியினரும் திமிராக பேசிக்கொண்டு வருகிறார்கள். நேற்று வரை கூட்டணிக்கு ஒரு கட்சி கூட வராத நிலையில் அழுது புலம்பிக் கொண்டிருந்த எடப்பாடி இன்றைக்கு டெல்லியின் அனுகிரகம் கிடைத்ததும் ஆவேசமாக பேச தொடங்கிவிட்டார். ஆனால் தமிழக பாஜக முன்னாள் தலைவர் annamalai யோ தான் தலைவராக இருந்த காலகட்டத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜக தலைமையில் கூட்டணி ஆட்சி என்று கூறி வந்தார். அதற்கு ஏற்ப அமித்ஷாவும் 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி என்று தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ அமித்ஷா அப்படியெல்லாம் சொல்லவில்லை, ஆட்சி அதிகாரம் எங்களுக்கு மட்டுமே, அதை நாங்கள் யாருக்கும் விட்டு தர மாட்டோம் என்று பேசி தற்போது ஒட்டுமொத்த பாஜக தொண்டர்களின் எதிர்ப்புக்கும் ஆளாகியிருக்கிறார். இதன் காரணமாக பாஜக தொண்டர்கள் கொதித்து போயிருக்கிறார்கள். கடந்த மக்களவைத் தேர்தலுக்கு முன்பே தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறிய இந்த எடப்பாடி பழனிசாமி 4 ஆண்டுகால ஆட்சியை தொடர பிரதமர் modi காரணமாக இருந்தார். ஆனால் கொஞ்சம் கூட நன்றி விசுவாசமே இல்லாமல் கூட்டணியை விட்டு வெளியேறினார். அப்படிப்பட்ட இவருடன் மீண்டும் பாஜக கூட்டணி வைத்ததே தவறு. அதோடு இவருடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்பதற்காக பாஜகவை 4 ஆண்டுகளாக கடுமையாக கஷ்டப்பட்டு வளர்த்த annamalai யை தலைவர் பதவியிலிருந்து மாற்றியது அதைவிட தவறு என்று தங்களது குமுறலை வெளிப்படுத்தி வரும் பாஜக தொண்டர்கள், annamalai மட்டும் இப்போது பாஜக தலைவராக இருந்திருந்தால் எடப்பாடியின் இந்த கருத்துக்களுக்கு சரியான பதிலடி கொடுத்திருப்பார். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் தற்போது பாஜகவில் இல்லாததால் இவர் இஷ்டத்துக்கு பேசிக்கொண்டு திரிகிறார். அதனால் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆவதற்கு பாஜக ஒரு நாளும் உறுதுணையாக இருக்கக்கூடாது என்று பாஜகவில் உள்ள பெருவாரியான தொண்டர்கள் கொடிப்பிடிக்க தொடங்கியிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமியின் இந்த கூட்டணி ஆட்சி குறித்த பேச்சு பாஜகவினரை கொந்தளிக்க வைத்திருக்கிறது.
அதோடு எடப்பாடி பழனிசாமி மட்டுமின்றி அதிமுக எம்பி தம்பிதுரை, தமிழ்நாட்டில் இதுவரை காமராஜர், அண்ணாதுரை, எம்ஜிஆர், கருணாநிதி ஆகியோர் கூட்டணி ஆட்சி அமைக்கவே இல்லை. அதேபோல்தான் 2026 சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி தனித்த ஆட்சி அமைப்பார். கூட்டணி ஆட்சி என்ற பேச்சுக்கே இடமில்லை. பாஜக உட்பட அனைத்து கட்சிகளும் எங்கள் கூட்டணியில் இருப்பார்கள் என்று அனைத்து கூட்டணி கட்சிகளும் அதிமுகவின் அடிமைகள் என்பது போன்று இவர் பேசியிருப்பது இன்னும் பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதன் காரணமாகவே தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு செல்லலாம் என்று நினைத்திருந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கு உள்ளிட்ட சில கட்சிகளும் தற்போது யோசிக்க தொடங்கிவிட்டார்கள். அதிமுகவினரின் இந்த திமிர் பேச்சால் இந்த கூட்டணியை உடைந்து சிதறப்போகும் சூழல் உருவாகியிருக்கிறது. இந்த பரபரப்பான சூழலில் எடப்பாடிக்கு அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் பாஜக நிர்வாகிகள் ஒரு போஸ்டர் ஒட்டியுள்ளார்கள். அந்த போஸ்டரில் தற்போது புதிதாக பாஜக தலைவராக இருக்கும் நயினார் நாகேந்திரனை 2026இல் பாரதிய ஜனதா கட்சியின் வருங்கால முதல்வரே என்று அந்த போஸ்டரில் குறிப்பிட்டுள்ளார்கள். எடப்பாடி பழனிசாமிக்கு அதிர்ச்சி கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே இப்படி ஒரு போஸ்டரை பாஜக புலிகள் வெளியிட்டுள்ளார்கள். கூட்டணி வைத்து வெற்றி பெற்றாலும் நானே முதலமைச்சர் என்று எடப்பாடி பழனிசாமி பேசி வரும் இந்த நேரத்தில் பாஜகவின் வருங்கால முதல்வரே என்று nayinar nagenthiran குறிப்பிட்டு பாஜகவினர் ஒட்டியுள்ள இந்த போஸ்டர் அதிமுக வட்டாரத்திற்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அடுத்த செய்தி, ஜனாதிபதிக்கே உத்தரவு போடுவியா? நீதிபதிகள் எல்லோரும் யோக்கியர்களா? வரம்பு மீறினால் அவ்வளோதான். சஞ்சீவ் கண்ணாவை அதிரவிட்ட துணை ஜனாதிபதி. சமீப காலமாக நீதிமன்றங்கள் என்பது படுமோசமாகி வருகின்றன. பெரும்பாலான வழக்குகளின் பின்னணியில் அரசியல் உள்ளது. முக்கியத்துவம் வாய்ந்த வழக்குகளை ரகசிய டீல் போட்டே பல நீதிபதிகள் தீர்ப்பு சொல்கிறார்கள். அதேபோல் வழக்கறிஞர்களோ தங்களுக்கு லட்சக்கணக்கில் ஃபீஸ் கொடுத்தால் ரவுடி, தீவிரவாதி, கொலைகாரன், கொள்ளைக்காரனை கூட வாதாடி வெளியில் கொண்டு வந்து விடுகிறார்கள். இப்படிதான் நீதிமன்றம் என்பது சமூக விரோதிகளின் கூடாரமாகிவிட்டது. இந்த நிலையில்தான் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் மக்களால் தேர்ந்தெடுத்த மத்திய அரசுக்கு எதிரான கருத்துக்களை சமீப காலமாக சொல்ல தொடங்கியிருக்கிறார்கள். இதன் காரணமாக இவரது பின்னணியில் சில முக்கிய அரசியல் கட்சிகள் உள்ளதோ, ரகசிய டீல் போட்டு விட்டாரோ என்ற சந்தேகங்கள் டெல்லி வட்டாரங்களில் எழுந்திருக்கிறது. குறிப்பாக ஜனாதிபதிக்கு எதிராகவே இவர் கருத்து சொல்லியிருப்பதால் உயர் பதவியில் இருக்கும் அனைவருக்கும் பலத்த அதிர்ச்சியாக அமைந்தது. இந்த நிலையில் தமிழக ஆளுநர் ரவி திமுக அரசு அனுப்பிய 10 மசோதாக்கள் கிடப்பில் போட்ட விவகாரத்தில் ஜனாதிபதிக்கு எதிராகவே உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி sanjeev kanna கருத்து சொன்ன விவகாரம் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் தற்போது துணை ஜனாதிபதி thagtheep thangar ஒரு காட்டமான கருத்தை பதிவு செய்திருக்கிறார். அவர் கூறுகையில், இந்த நாட்டின் குடிமகனாக பொறுப்பான பதவியில் இருக்கும் நாம் சட்டத்தின் ஆட்சியை நீர்த்து போக செய்கிறோமோ என்ற கேள்வி எழுகிறது. மக்களாகிய நாம் என்ற அரசியல் சாசனத்திற்கு பதில் சொல்ல வேண்டாமா?
சட்டம் சார்ந்த நடவடிக்கைகளை பாராளுமன்றத்தில் தான் எடுக்க வேண்டும். அங்குதான் இந்த ஜனநாயக நாட்டில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அப்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் ஒப்புதல் கொடுக்கும் சட்டங்களுக்கு நீதிமன்றத்தில் இருக்கக்கூடியவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள், தடை போடுகிறார்கள். இதை வைத்து பார்க்கும்போது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்களை விட நீதிமன்றத்தில் இருக்கும் தனி நபர்கள்தான் சூப்பர் பவர் கொண்டவர்களாக தெரிகிறது. அப்படிதான் அவர்கள் தங்களை நினைத்துக் கொள்கிறார்கள். அப்படி நினைத்துதான் தீர்ப்பு சொல்கிறார்கள் என்று கூறியுள்ள துணை ஜனாதிபதி ஜக்தீப் தங்கர், இவர்களின் செயல்பாட்டை மத்திய அரசு கண்டிக்காததினால்தான் இப்போது ஜனாதிபதிக்கே இவர்கள் உத்தரவு போடும் அளவுக்கு மாறிவிட்டார்கள். ஜனாதிபதி என்பவர் நாட்டின் அரசியல் சாசனத்தை பாதுகாக்கக்கூடியவர், உயர்ந்த அதிகாரம் படைத்தவர். ஆனால் இன்றைக்கு ஜனாதிபதிக்கே நீதிபதிகள் உத்தரவு போடுகிறார்கள். இதற்கு நாம் அனுமதி கொடுக்கலாமா? இதை நாம் கண்டும் காணாமல் இருந்தால் நாளை இவர்கள் இந்திய ஜனநாயக நாடு என்பதை மறந்துவிட்டு ஜனாதிபதியே மாற்ற வேண்டும், பிரதமரையே மாற்ற வேண்டும் என்று கூட தீர்ப்பு சொல்வார்கள். அந்த அளவுக்கு தாங்கள் அதிகாரம் படைத்தவர்கள் என்று கருதுகிறார்கள். இதை இப்படியே விட்டால் அதுவும் ஒரு நாளைக்கு நடக்கும். அதோடு ஒரு நாட்டின் பிரதமர் மீது கூட வழக்கு பதிவு செய்யலாம். ஆனால் நீதிபதிகள் மீது வழக்கு பதிவு செய்ய முடியாத சூழல் இருக்கிறது. குறிப்பாக சமீபத்தில் டெல்லி உயர் நீதிமன்ற நீதிபதி வீட்டில் கட்டுக்கட்டாக பணம் கைப்பற்றப்பட்டது. ஆனபோதும் அவர் மீது கைது நடவடிக்கை எடுக்கவில்லை. அந்த பணம் எங்கிருந்து வந்தது, எப்படி வந்தது என்று அவரிடத்தில் விசாரணை நடத்தி இருக்க வேண்டும். ஆனால் நீதிபதியை கைது செய்யக்கூடாது என்று சொல்லி அதை அப்படியே விட்டுவிட்டார்கள். மற்றவர்களின் தவறை தட்டி கேட்டு அவர்களுக்கு தண்டனை கொடுக்கும் நீதிபதிகள் ஒரு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். ஆனால் இவர்களே சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுகிறார்கள். அப்படி இருக்கும்போது நாட்டின் உயர் பதவியில் இருக்கும் நேர்மையான தலைவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு இவர்களுக்கு என்ன தகுதி உள்ளது என்று கேள்வி எழுப்பியிருக்கும் துணை ஜனாதிபதி ஜக்தீப் தங்கர், ஜனாதிபதியை உச்சநீதிமன்ற நீதிபதி வழிநடத்துவதை அனுமதிக்கவே முடியாது. இவர்கள் உச்சநீதிமன்றத்துக்கான சிறப்பு அதிகாரம் கொண்ட 142 சட்டப்பிரிவை ஜனநாயகத்துக்கு எதிரான அணு ஏவுகணையாக பயன்படுத்துகிறார்களோ என்ற அச்சம் ஏற்படுகிறது. அதனால் இந்த விவகாரத்தில் மத்திய அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். உச்சநீதிமன்ற நீதிபதி தன்னுடைய எல்லையை மீறி ஜனாதிபதி விவகாரத்தில் கருத்து சொல்லியிருப்பதை கண்டிக்க வேண்டும். தாங்கள் மட்டுமே இந்த நாட்டில் நேர்மையானவர்கள், யோகியர்கள் என்று நினைத்து கொண்டு இவர்கள் சட்ட மரபுகளை மீறி செயல்படுகிறார்கள், ஆணை போடுகிறார்கள். இதை இனிமேலும் அனுமதிக்க முடியாது என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணாவுக்கு எதிராக துணை ஜனாதிபதி ஜக்தீப் தங்கர் தனது எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறார். அதனால் ஜனாதிபதிக்கு ஆர்டர் போட்ட உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு கண்டனங்கள் வலுத்து வருகிறது. அதோடு டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி விவகாரத்தை மூடி மறைத்தது ஏன் என்கின்ற கேள்விகளும் அவரை நோக்கி பாய்ந்து வருகிறது.
நண்பர்களே, கூட்டணி டீல் ஓகே ஆனதும் திமிரெடுத்து ஆடும் எடப்பாடி பழனிசாமி, Annamalai யை களத்தில் இறக்கிவிடுங்கள், டெல்லிக்கு பாஜகவினர் வைத்த அவசர கோரிக்கை மற்றும் ஜனாதிபதிக்கு உச்சநீதிமன்ற நீதிபதி உத்தரவு போடுவதா? வரம்பு மீறி பேசுவது தவறான செயல் என்று தலைமை நீதிபதி சஞ்சய் கண்ணாவுக்கு துணை ஜனாதிபதி எச்சரிக்கை செய்தி வெளியிட்டிருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.